அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் உங்கள் அனைவருக்குமே பலன் தரக்கூடியதுங்க. அதாவது உங்கள் வாழ்க்கையில் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவை ஏற்படுத்தி தரக்கூடிய அற்புதமான ஒரு வேத மந்திரம், அதாவது வேதிக் சுவிட்ச் வேர்டை பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அபரிவிதமான பணவரவை ஏற்படுத்தி கொடுக்குங்க. நீங்கள் செய்கிற வியாபாரம் தொழிலில் அதிக பணவரவு உண்டாகும், சகல செல்வ செழிப்பும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு அற்புதமானது ஒரே ஒரு வரி மந்திரம் தான். உங்களுடைய துரதிர்ஷ்டத்தையும் அதிர்ஷ்டமாக மாற்ற தரக்கூடிய அற்புதமான மந்திரங்க. குபேரருக்கு நிகரான செல்வத்தை தரும், பணத்தை இழுக்கும் மந்திரம். நம்பிக்கையோட நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் சொல்லும்போது நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அற்புத பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அது என்ன அந்த மந்திரம் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோட பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு சகோதரி அவங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரியை சொல்லியிருக்காங்கம்மா. அந்த இருபத்தி நாலு அப்படின்ற நம்பர் அவங்க சொன்னதின் பலனாக அவங்களுடைய கடன் பிரச்சனை தீர்ந்து விட்டது, எனக்கும் என்னுடைய பொண்ணுக்கும் லோன் கிடைத்ததம்மா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிக்க மகிழ்ச்சிங்கம்மா, வாழ்த்துக்கள். அதே போல் இன்னொரு சகோதரி அவங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரியை சொல்லியிருக்காங்க. நானும் பிளத்தோரா கவுண்டு சொன்னேன், ஏதோ ஒரு வழியில் பணம் வருது, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்கம்மா. இதை உண்மைதாங்கம்மா. இந்த பிளத்தோரா கவுண்ட் அப்படின்றது ஒரு மாயாஜால வார்த்தைன்னு கூட சொல்லலாம். அதை சொல்லி யாரும் வெறுங்கையில் போனதே கிடையாது. அதே போல் இந்த இருபத்தி நாலு அப்படின்ற நம்பரை உங்களுடைய இடது கையில் உங்கள் கட்டவரல் கீழேயுமே எழுதலாம், நோட்லேயுமே எழுதலாம். உங்களுக்கு என்ன தேவையோ அதை மனசில் நினச்சிட்டு நீங்கள் இதை எழுதும்போது நிச்சயம் நீங்கள் கேட்ட விஷயம் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு ஒரு மிராக்கல் நம்பருங்க இந்த இருபத்தி நாலு. அதே போல் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பாருங்கள், இன்றைக்கு வியாழக்கிழமை, இன்றைய தினத்தில் இந்த சிரிக்கும் புத்தர் இவரை வந்து இன்றைய தினத்தில் பார்க்கும்போது நாளைக்கு உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி உங்களை தேடி வரும். அதனால் இந்த வீடியோவை நான் சொல்கிறத காதால் கேட்டுட்டு இந்த இமேஜை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. உங்களுக்கு என்ன நல்ல செய்தி வேணுமோ அதை மனசில் நினச்சிட்டு இந்த புத்தரை பாருங்கள். கண்டிப்பாக நாளைக்கு உங்கள் வாழ்க்கையில் மிராக்களை ஏற்படுத்தி தரும். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு மேஜிக் செய்யக்கூடிய ஒரு இது இமேஜ் தான் இது. நம்பிக்கையோடு பாருங்கள். இந்த புத்தரை பார்த்து நீங்கள் என்ன கேட்டாலும் அவர் உங்களுக்கு கொடுப்பாரு. அதே போல் நான் வந்து ஏற்கனவே சொன்னது போல் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பண கஷ்டம் முழுவதும் நீங்கணும், கடன் தீரணும், திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படணும், எப்பொழுதும் பணம் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கணும். அதாவது திடீர் பண வரவை ஏற்படுத்தி தரக்கூடிய அற்புதமான வேதிக் சுவிட்ச் வேர்டு. அது மட்டும் கிடையாதுங்க, வியாபாரத்தில் தொழிலில் அதிகப்படியான பண வரவை உண்டாக்கி கொடுக்கக்கூடியது, செல்வ செழிப்பும் நல்லபடியாக உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரே ஒரு சுவிட்ச் வேர்டு. அதாவது சுவிட்சு போட்டால் எப்படி வேலை செய்யுமோ அதே போல் இந்த மந்திரம் உங்களுக்கு வேலை செய்ய தொடங்கும். அதுக்கு முன்னாடிங்க அதாவது நிறைய கமெண்ட்டில் வந்து சகோதரிகள் கேட்டிருந்தது வந்து உடலில் இருக்கிற நோய்கள் தீரணும், ஏதாவது பிரச்சனை ஏதாவது உடம்புக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்குது, உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருக்கலாம், கொலஸ்ட்ரால் இருக்குது, சுகர் இருக்குது, இல்லை வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, தலைவலி இருக்குது, தைராய்டு இருக்குது, இது போல் உங்கள் உடம்புல இருக்கிற நோய்கள் முழுவதும் குணமாகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரே ஒரு வரி மந்திரத்தை டெய்லியுமே உங்களால் ஒரு அஞ்சு இல்லைன்னா ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் சொல்லிகிட்டே வாங்க. இப்படி சொல்லிகிட்டே வரும்போது உங்கள் உடம்புல இருக்கிற நோய்கள் முழுவதும் நீங்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங் உங் வங் சிவாய நம, அங் உங் வங் சிவாய நம, அங் உங் வங் சிவாய நம. ரொம்பவும் எளிமையான ஒரு மந்திரம் தான். இதை நீங்கள் தொடர்ந்து சொல்லும்போது உங்கள் உடம்புல இருக்கிற எப்பேற்பட்ட நோய்களாக இருந்தாலும் இருந்த இடம் தெரியாமல் போகி நல்ல ஒரு ஆரோக்கியமான உடல்நிலையை உங்களுக்கு இது பெற்றுத்தரும். அதனால் மறக்காமல் இதை சொல்லுங்கள். நான்வெஜ் சாப்பிட்ருந்தா சொல்லாதீங்க, மாதவிடாய் காலத்தில் சொல்லாதீங்க, மற்ற எல்லா நாட்களிலும் எப்பொழுது வேண்டுமென்றாலும் தாராளமாக சொல்லலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா பணத்தை சுண்டி இழுக்கக்கூடிய அற்புதமான ஒரு சுவிட்ச் வேடு வேத மந்திரம். இது பார்த்திங்கன்னா குபேரருக்குரியது ஒரே ஒரு வரி மந்திரம் தான். இந்த மந்திரத்தை நீங்கள் எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெறுந்தரையில் உட்காராமல் எந்த இடத்துல இருக்கீங்களோ பூஜை ரூம்லேயும் உட்காந்து சொல்லலாம். சப்போஸ் நீங்கள் வெளியில் இருந்தீங்கன்னா அங்கேயுமே நீங்கள் வந்து ஏதாவது ஒரு மேட்டு இல்லைன்னா பலகையில் உட்காந்துக்கோங்க. அப்படி உக்காந்துட்டு இந்த மந்திரத்தை வந்து கிழக்கு இல்லைன்னா வடக்கு பக்கம் நீங்கள் பார்க்கறது போல் உங்கள் முகம் வந்து கிழக்கு பக்கம் இருக்கணும், வடக்கு பக்கம் இருந்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்படி உக்காந்துட்டு இந்த மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு முறை சொல்ல முடிஞ்சால் சொல்லலாம். சப்போஸ் எண்ணிக்கையெல்லாம் உங்களால் எண்ண முடியலன்னா ஒரு அஞ்சு இல்லைன்னா ஒரு பத்து நிமிஷம் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அது என்ன அந்த வேதிக் சுவிட்ச் வேர்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ரிங் குபேர தனம் ஆகர்ஷய ஆகர்ஷய ஸ்வாஹா. ஓம் ரிங் குபேர தனம் ஆகர்ஷய ஆகர்ஷய ஸ்வாஹா. ஓம் ரிங் குபேர தனம் ஆகர்ஷய ஆகர்ஷய ஸ்வாஹா. மிகவும் எளிமையான ஒரே ஒரு வரி மந்திரம்தான், ஆனால் ரொம்பவும் பவர்ஃபுல்லானது. சப்போஸ் ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டு தேவைப்பட்டாலும் அந்த அமௌண்ட்டை மனசில் நினச்சிட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும்போது நிச்சயமாக நீங்கள் கேட்ட பணமும் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் சகல செல்வ செழிப்பும் ஏற்படுத்தி தரக்கூடிய அற்புதமான மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்ல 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 உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு பணவரவை ஏற்படுவதை கண்கூடாக நீங்கள் பார்க்க முடியும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இதை சொன்ன அன்னைக்கு கூட நல்ல ஒரு விஷயங்கள் வந்து நடக்க ஆரம்பிக்கும். கேட்ட பணமும் கிடைக்கும். நீங்கள் கேட்ட பணம் வந்து ஒரு ரெண்டு மூணு நாட்கள் கூட லேட்டாகலாம், ஆனால் கிடைக்காம போகாதுங்க. அதாவது தந்திரம் செய்வதை மந்திரம் செய்யும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி பண்ணி கடினமாக இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் மிராக்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இது பார்த்தீங்கன்னா நான்வெஜ் சாப்பிட்டா சொல்லாதீங்க, மாதவிடாய் காலத்திலையும் சொல்ல வேண்டாம். இந்த மற்ற எல்லா நேரத்திலும் எப்பொழுது வேண்டுமென்றாலும் தாராளமாக சொல்லலாம். இந்த புத்தரையும் பார்த்து கொண்டு இந்த மந்திரத்தையும் சொல்லும்போது அதீத பலன் தரக்கூடியது. அதனால் நம்பிக்கையோடு சொல்லுங்கள், நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்க ஆரம்பிக்கும். இன்று இந்த சிரிக்கும் புத்தரை மறக்காமல் பாருங்கள். இந்த புத்தரை பார்த்து நீங்கள் என்ன கேட்டாலும் கிடைக்கும். நாளைக்கு நல்ல செய்தி உங்களை கண்டிப்பாக தேடி வரும். அதனால் நம்பிக்கையோடு இந்த புத்தரை பார்த்து கேளுங்க, நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி.